வணக்கம் JB Channel நேயர்களே. ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் பார்த்து. நான் கொஞ்சம் நடுவில் பிஸியாக இருந்துட்டேன். அதான் இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு கதையோடு உங்களை சந்திக்கலான்னு இருக்கேன். அதாவது கர்மா அப்படிங்கிறத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்ன ஒரு கதை. இது வந்து நம்ம எல்லாருமே நினைப்போம், கர்மானா என்ன, கர்மாங்கிறது அதை வந்து நம்ம எல்லா ஓரளவு ரஃப்பாக தெரியும், நம்ம என்ன பண்ணுறோமோ அது நமக்கு எப்படி திரும்பி வருங்கிறது தான். அதை ஒரு ஸ்டோரி மாதிரி ரொம்ப அழகாக எனக்கு இன்றைக்கி ஒரு வாட்ஸ்அப் வந்தது, அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், கங்கையில் போய் குளிக்கிறான். அவன் ஒரு ஹிந்து. ஹிந்து தர்மம் என்ன சொல்கிறது, கங்கையில் குளிக்கும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் கழுவப்படும் அப்படின்னு. அது மாதிரி அவன் கங்கையில் போய் எப்படி சங்கிரமமாக என்ன மாதிரி பண்ணி குளிக்கணுமோ அந்த ப்ரா கரெக்டாக குளித்து வெளியில் வந்துட்டான். ஆனால் அதில் அவனுக்கு ஒரு ஒரு டவுட்டு. அதானே மனுஷன், மனுஷனோட சுபாவம் அதுதானே, எதையுமே நம்பாமல் இருக்கிறது. அவனுக்கு வந்து ஒரு நம்ம குளித்தோமே நிஜமாவே நம்மளுடைய பாவத்தை இந்த கங்கை வாங்கின்னு இருக்கா அப்படின்னு கங்கா தேவியை ப்ரே பண்ணுறான். ப்ரே பண்ணால் கங்கையே அவனுக்கு முன்னால் வரா. நீ என்னோடய பாவத்தெல்லாம் நான் நீ வாங்கிட்டு இருக்கியா, நான் அன்றைக்கி உன்கிட்ட முழுக்கு போட்டேன், நீ என்னோடய பாவத்தெல்லாம் நீ வாங்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டான். கங்கா தேவி சொன்னால், ஆமாம், என்ன சந்தேகம், உன்னோட பாவத்தெல்லாம் நான் வாங்கிட்டேன் அப்படின்னா. அப்படியா, அது நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டான். ஆ நான் என்ன பைத்தியமா, நானும் அதை வச்சுப்பேன், நான் அதை கொண்டு போய் கடலில் கொடுத்துட்டேன், கடல் சமுத்திர ராஜாட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னான். இவன் உடனே என்ன பண்ணுறான், உடனே ஓடி போகிறான். போய் பீச்சில் போய் நின்றுட்டு சமுத்திர ராஜாவை போய் வேண்டிக்கிறான். கடல் ராஜாவை வேண்டிண்டா சமுத்திர ராஜா அவனுக்கு முன்னால் வர்றார். என்ன வேணும் அப்படின்னு கேட்டாக்க, இல்லை நான் இன்னைக்கு குளித்தேன் கங்கையில், கங்காதேவி வந்து என்னோடய பாவத்தெல்லாம் கழுவிட்டா, அந்த பாவத்தெல்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்துட்டேன்னு சொன்னா, அதெல்லாம் இப்போ உங்கள்கிட்ட தான் இருக்கா அப்படின்னு கேட்டான். ஆமாம், என்கிட்ட தான், நான் கங்கைட்டேருந்து நான் தான் வாங்கிட்டேன் உன் பாவத்தெல்லாம் அப்படிங்கிறார். அதை நீங்கள் என்ன பண்ணுவேன், நீங்களே வச்சுப்பேளா அப்படின்னு கேட்டா. அவனே சமுத்திர ராஜா சொன்னார், நான் என்ன பைத்தியமா, அதை நானே வச்சுக்கிறதுக்கு, அதை நான் அப்படியே ஆவியாக்கி மேகத்திட்டெல்லாம் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். ஓ அப்படியா அப்படின்ட்டு அவன் உடனே அங்கேயே அப்படியே உட்காந்துட்டு ப்ரே பண்ணுறான். மேகத்தை பார்த்து ப்ரே பண்ணுறான். அப்போ மேகம் வந்து அவன்கிட்ட பேசுறது, என்ன வேணும் உனக்கு, என்ன டவுட் அப்படின்னு கேட்குறது. இல்லை, நான் கங்கையில் குளித்தேன், கங்கை வந்து என்னோடய பாவத்தெல்லாம் வாங்கிட்டது, அது என்ன பண்ணிட்டு அது சமுத்திர ராஜாட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு, சமுத்திர ராஜா என்ன பண்ணார், என்னோட பாவத்தெல்லாம் உங்ககிட்ட அமுச்சுட்டாராமே, அப்படியா அப்படின்னு கேட்டான். ஆமாம், அவர் அப்படியே ஆவியாக ஆக்கும்போது உன்னோட பாவம் இல்லாமல் சேர்ந்து என்கிட்ட வந்துடுத்தோம். ஓ அதெல்லாம் அப்போ நீ தான் வச்சுட்டு இருக்கியா அப்படின்னா. உடனே மேகம் சொல்லிட்டு, நான் என்ன பைத்தியமா, அதை நானே வச்சுக்கிறதுக்கு, நான் வந்து அதை மழையாக்கி கீழே அமுச்சிடுவேன், கீழே கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னது கீழே அமுச்சிடுவியா, யார்கிட்ட கொடுப்ப, உனக்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு. இவனுக்கு தூக்கி வாரி போட்டுது. அப்போதான் அவனுக்கு புரிஞ்சுதான், எனக்கே திருப்பி வருமா? ஆமாம், நீ என்னெல்லாம் பண்ணுறியோ அதெல்லாம் திருப்பி உங்ககிட்ட வரும், அதுதானே இயற்கையோட விதி அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, நம்ம என்ன பண்ணுறோமோ அது திரும்ப இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், நம்மக்கிட்டேயே திருப்பி அமிச்சிடும், அது வச்சுக்காது.
நம்ம பண்ணுற நல்லது கெட்டது எல்லாமே பிரபஞ்சம் தான் வச்சுக்காது, நம்மக்கிட்டேயே திருப்பி அமிச்சிடும். நம்ம ஒருத்தருக்கு ஒரு நல்லது பண்ணோமா நமக்கு திரும்பி அது வரும். நம்ம ஒருத்தரை பார்த்து அழகாக ஒரு புன்சிரிப்பு சிரித்தோமா நம்மளை பார்த்து யாராவது சிரிப்பா, நம்மளை பார்த்து ஒரு இனிமையான ஒரு ஒரு வரவேற்பாவா கொடுப்பா. நம்ம யார்கிட்டயாவது இனிமையாக பேசினா நமக்கும் இனிமையான வார்த்தைகள் திரும்ப கிடைக்கும். நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்ணினா அந்த உதவி நமக்கு திரும்ப கிடைக்கும். இதுதான் கர்மா தியரி. ஸோ இதனால் நம்ம வந்து இனிமேல் எப்பொழுதுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லது பண்ணலாம். ஏன்னா அது நல்லது தான் நமக்கு வந்து திரும்பி வரப்போகிறது. அதனால் நம்ம நல்லது கெட்டது எது நம்ம பண்ணாலும் அது நம்மக்கிட்ட தான் திரும்பி வரும். அதனால் நம்ம கெட்டதெல்லாம் விட்டுட்டோம் நல்லதை பண்ணலாம். நல்லதுங்கிறது என்ன, ரொம்ப ஒன்றே பெரிய அளவில் தானம் பண்ணணும் தர்மம் பண்ணணுங்கிறது இல்லை. ஒரு சின்ன புன்சிரிப்பு, பக்கத்தில் லிஃப்ட்டில் போகிறீங்களா யாரையா பார்த்து ஹலோன்னு சொல்லுங்க, ஒரு சிரிங்கோ, ஒரு குழந்தையை கொஞ்சுங்கோ, ஒரு யாரோ ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பர்த்டேன்னு வந்து அந்த குழந்தை ஒரு ஸ்வீட் கொடுக்குறதா அதுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுங்கோ. அது மாதிரி உங்கள் வீட்டில் பக்கத்தில் ஒரு வயசானவா இருக்காளா அவளோட போய் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்கோ. இது மாதிரி ஒரு நல்ல நல்ல காரியங்களை நம்ம பண்ணும்போது அந்த நல்ல காரியங்கள் மறுபடியும் நமக்கே வரும். என்ன, ஸோ இந்த கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு இல்லையா? ஸோ இது பிடிச்சிருந்ததுன்னா இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு கதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.